வணக்கம்.
வணக்கம்.
அறிவுச் சொல் ஔவையார்.
இடம் அதியமான் அரண்மனை.
நாடக மாந்தர்கள் அதியமான், அமைச்சர், ஔவையார்.
நாட்டு மக்கள் நலனை நாளெல்லாம் நினைத்து நல்லாட்சி புரியும் அதியமான் நெடுமான் அஞ்சியே வணக்கம்.
அருந்தமிழ் கவிதைகளால் அனைவரையும் கவரும் ஔவையே, வாருங்கள் வாருங்கள், வணக்கம்.
ஊர் ஊராக சென்று மக்களையும் மன்னர்களையும் என் கவிதையால் கட்டி போட்ட என்னை உன் அன்பால் கட்டி போட்டு விட்டாய். அதியமான், உன் அரண்மனையில் நான் நெடுங்காலம் தங்கிவிட்டேன்.
நீங்கள் என் அரண்மனையில் தங்கியிருப்பது எனக்கு தான் பெரும் பேறு.
அதெல்லாம் இருக்கட்டும், காலையிலிருந்து உன்னை காணவில்லை, எங்கு சென்றிருந்தாய்?
காட்டு வளத்தை கண்டு நீண்ட நாட்கள் ஆகிவிட்டதல்லவா? அதனால்தான் நம் அமைச்சரோடும் காவலர்கள் சிலரோடும் காட்டிற்கு சென்றிருந்தேன். அங்கு இந்த நெல்லிக்கனியை பறித்தேன். சாப்பிட்டு சுவை எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள்.
நீ தரும் கனி என்றாலே சுவையாகத்தானே இருக்கும். உன் முன்னோர்கள் பல கடல்கள் தாண்டி அங்குள்ள நாட்டிலிருந்து கரும்பு கொண்டு வந்தார்கள் அல்லவா? உன் குடும்பத்திற்கும் இனிப்பிற்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கு. அதனால் நீ கொடுக்கும் கனியும் சுவையாகத்தானே இருக்கும்.
அந்த கரும்பை விட இனிக்கிறது தங்கள் பேச்சு.
அதியமான் நெல்லிக்கனியை ஔவையிடம் கொடுத்தார். ஔவை அதை வாங்கி சுவைத்தார்.
அடடா, என்ன சுவை, என்ன சுவை! இது போல் சுவையுண்ட கனியை நான் இதுவரை உண்டதே இல்லை.
இது நெல்லிக்கனியில் ஒரு வகை.
தாயே, இவ்வளவு எளிமையாக கூறிவிட்டார் அரசர். இது பல நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை காய்க்கும் கனி. இது மலை உச்சியிலிருந்து கருநெல்லி மரத்திலிருந்து பறிக்கப்பட்டது. இது வீரர்களால் கூட பறிக்க முடியாது. அரசரே அதை ஏறி பறித்தார்.
என்னது, அதியமானே மலை உச்சியில் இருந்த மரத்தில் ஏறி பறித்தானா?
அது மட்டுமா, இதை சாப்பிட்டால் நீண்ட காலம் நோய் நொடிகள் இல்லாமல் நீண்ட காலம் வாழ்வார் என்று பெரியோர் சொல்லி நான் கேட்டிருக்கிறேன்.
அதியமான், என்ன செயல் செய்து விட்டாய்? நாட்டை காக்கும் அரசன் நீ இதை உண்ணாமல் எனக்கு கொடுத்து விட்டாய். இது எனக்கு முன்பே தெரிந்திருந்தால் நான் இதை உண்ணாமல் உன்னை சாப்பிட வைத்திருப்பேன்.
என்னை போன்ற அரசர் இறந்து போனால் வேறு ஒருவர் அரசராகி விடுவார். ஆனால் உங்களை போன்ற அறிவில் சிறந்த புலவர் ஒருவர் இறந்து போனால் அந்த இழப்பை யாராலும் ஈடு செய்ய முடியாது. அதனால்தான் நான் எதுவும் கூறாமல் நெல்லிக்கனியை உங்களை உண்ணச் செய்தேன்.
அதியமான், நீ தமிழ் மீது கொண்டுள்ள பற்று என் மனதை உருக்க செய்கிறது. உன்னை புகழ்ந்து பாட என் தமிழ் தடுமாறுகிறது.
அப்படி சொல்லாதீர்கள் தாயே. உங்கள் தமிழுக்கு தடுமாற்றமும் இல்லை, தாழ்வும் இல்லை. உங்கள் நாவில் பிறக்கும் தமிழானது எக்காலத்திற்கும் நிலை பெற்று வாழ வேண்டும். அதில் என் பேரும் ஒட்டி கொண்டிருப்பதுதான் எனக்கு பெருமை. நன்றி.